வர வர இந்த பிக் பாஸ்க்கு நம்மளோட ஹைப் வந்துட்டு வர வர நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருதுங்க. எதனால தானே யோசிக்கிறீங்க? எல்லாம் இந்த விஜய் டிவிக்காரன் போடுற ப்ரோமோனால தாங்க. போடுறான் பாருங்க ப்ரோமோ, இது பிக் பாஸ்க்கான ப்ரோமோவாடா அப்படின்னு அவனுங்க டைட்டில் வைக்கிறனால தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒரு அட்டகாசமான ப்ரோமோஸை வந்துட்டு போட்டுட்ருக்காங்கங்க. அந்த ப்ரோமோ கீழேயே வந்துட்டு ஆயிரத்தி எட்டு பேர் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, என்னடா ப்ரோமோ போடுறீங்க கன்றாவியான்னு சொல்லிட்டு. அப்பயும் அவனுங்க ஒன்றும் கண்டுக்கவே மாட்டேங்கிறானுங்க. அவனுங்க இஷ்டமேனிக்கு என்னென்ன கருமத்தையோ வந்துட்டு ப்ரோமோன்னு சொல்லி போட்டுட்ருக்கானுங்க. ஒன்று கூட சம்மந்தமும் இல்லை, நல்லாவும் இல்லைங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஹைப்பான்னு வந்துட்டு நம்ம பார்க்கணும், இல்லை யார் வருவாங்க என்ன ஏதுன்ற ஒரு வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணணும், நம்மளை அதை நோக்கி போக வைக்கணும், அப்படி ஒரு ப்ரோமோவாக இருக்கணும் இல்லைங்களா? ஆனால் வந்துட்டு சரியான மொக்கைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ப்ரோமோவெல்லாம் பார்த்தீங்களா? சரியான மொக்கைனா மொக்கை, அப்படி ஒரு மொக்கைங்க. இந்த வரைக்கும் சீசன்ஸில் வந்த ப்ரோமோஸ்லேயே இது இந்த வாட்டி போட்ட ப்ரோமோ தாங்க ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான ப்ரோமோ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.